நிறைய நகை சேர்ந்து மீண்டும் வரணும்.
கண்டிப்பாக. ஆ, ஓப்பன் பண்ணுங்க.
ஹாய் லீடர்ஸ், அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். ஆஹ் உண்மையிலே மைலேஜ் நிறுவனத்தோட வா நம்ம வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷம் நம்ம டீமுக்காகவும் நம்ம வளர்ச்சிக்காகவும் எங்களோட நன்மைக்காகவும் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, நம்மளோட நமக்கெல்லாம் ரோல் மாடலாக இருக்கக்கூடிய நம்மளோட கிரேட் லீடர் அருணாச்சலம் சார் அவருக்கு இன்றைக்கி ஒரு ஒன்பது பவுன் மதிப்புள்ள இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எம்ஐ லோகோ வித் அருண் மகின்னு சொல்லிட்டு எங்களோட நேமில் புக் பண்ணி இன்றைக்கி நம்ம பிரகாஷ் சார் கையால் வாங்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நாங்கள் அடைஞ்ச சந்தோஷம் எல்லாருமே நீங்களும் அடையணும். ஆஹ் நீங்களும் நிறைய பொன் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிலம் நிலம் வீடு இந்த மாதிரி ஆசைப்பட்ட கனவுகள் எல்லாமே பூர்த்தி பண்ணணும். அதுக்கு எல்லா வல்ல எல்லா வல்ல இறைவன் கூட இருக்காரு, கூடவே நாங்களும் இருக்கோம். ஸோ உங்களோட உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சாருக்கு இந்த இடத்துல இதை ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக மைலேசியலுக்கு வரல அப்படின்னா ஒரு கிராம் தங்கத்தை கூட நம்ம உழைப்பில் வாங்கியிருக்க முடியாது. மைலேசியலில் வந்ததுனால தான் அங்கே பாருங்க தங்க தங்கமாக ஜொலிக்குது. கிடைச்ச வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சதா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எங்களை விட பெஸ்ட்டாக வாங்கணும், அதுக்கு எங்களை விட பெஸ்ட்டாக பிளான் பண்ணணும், பெரிய உழைப்பை போடணும். ஓகேங்களா? உழைப்பை போடுங்க, எல்லாரும் சேர்ந்து சக்ஸஸ் பண்ணலாம். ஓகே, thank you, நன்றி.